அண்மைச் செய்தி. ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் வழக்கு தொடர்பாக செல்போன்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கவின் அவரை கொலை செய்த சுர்ஜித் மற்றும் அவரது சகோதரி, தந்தையும் உதவி ஆய்வாளருமான சரவணனின் செல்போன்கள் ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். செல்போன்கள் ஆய்வு செய்யப்படுவதற்கான நோக்கம் என்ன? மேலும் கள நிலவரம் என்னென்ன?
அதாவது நெல்லையில ஐடி ஊழியர் கவின் கொலை செய்யப்பட்ட வழக்குல தொடர்ந்து வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நேற்று வரை 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கவினை கொலை செய்த சுர்ஜித் மற்றும் அவரது உதவி ஆய்வாளர் சரவணன் ஆகிய இருவருமே வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது அந்த உடலை வாங்குவதற்கான அந்த பேச்சுவார்த்தை 2 முறையாக அமைச்சர்கள் தலைமையில மேற்கொள்ளப்பட்டது. அப்போது திட்டவட்டமாக கவினுடைய பெற்றோர்கள் வந்து கவின் கொலை வழக்குல தொடர்புடைய 3 பேரையும், அதாவது சுர்ஜித், அதே போல சுர்ஜித்தின் தாய் தந்தை இருவர் என 3 பேரையும் கைது செய்தால் மட்டுமே நாங்கள் உடலை வாங்குவோம் என திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில காவல்துறை உயர் அதிகாரிகளும் நெல்லை மாவட்டத்தில் முகாமிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வழக்கை வந்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில கவின் அந்த கொலை வழக்குக்கு தொடர்பான ஆவணங்கள் தயாரிக்கக்கூடிய பணியை வந்து தீவிரமாக காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தற்போது கவினுடைய செல்போன் உள்ளிட்டவைகளை வந்து ஆய்வு மேற்கொள்வதற்கு காவல்துறை திட்டமிட்டு அதற்கான பணிகளை வந்து தொடங்கி இருக்கிறது. கவினுடைய செல்போன், அதே போல கவின் காதலித்த அந்த பெண்ணுடைய செல்போன், கைது செய்யப்பட்ட சுர்ஜித் மற்றும் சரவணன் ஆகியோரது செல்போன் என 4 பேரது செல்போன்களையும் வந்து தீவிரமாக ஆய்வு மேற்கொள்வதற்கான அந்த நடவடிக்கையை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர்களது உரையாடல்கள், அவர் வந்து சென்றதுக்கான அந்த சிக்னல் எல்லாமே வந்து சேகரிப்பதற்கான அந்த பணிகளை வந்து காவல்துறையினர் மேற்கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த விசாரணை வந்து ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையுடைய ADGP உள்ளிட்ட உயரதிகாரிகளும் நெல்லை மாவட்டத்தில் முகாமிட்டிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய அந்த, அதாவது கவினுடைய அந்த கொலை தொடர்பாக தொடர்ந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது, அதே போல கவின் உடலை வாங்குவதற்கான அந்த நடவடிக்கைகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான அந்த பேச்சுவார்த்தையும் தீவிரமாக நடந்து வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.